ஆ வணக்கம் வணக்கம், நன்றி நன்றி.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து நாமினேஷன் தாக்கல் பண்ணியிருக்கோம். என்னன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் தமிழ்நாட்டுல அரசியல் புரட்சி ஏற்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஏன்னா இது வரைக்கும் பெரிய கட்சிகளுக்கு தான் ஓட்டு போடணும். ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை தேவையில்லை. நம்ம பார்த்தோம், முப்பத்தி ஏழு எம்பிக்கள் இருந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு நமக்கே தெரியும். எனக்கு வந்து ஒரே ஒரு ஆசை, எங்கள் தொகுதி சார்பாக நாங்கள் யார் யாரை நிப்பாட்டி வைக்கிறோமோ அவங்கள வெற்றி பெற வைக்கணும் மக்கள் அப்படிங்கிறது என்னோட மிகப்பெரிய ஆசை. ஏன்னா ஜல்லிக்கட்டுல ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தணும், எல்லாமே சாத்தியப்படும். மாற்றம்ங்கிறது உறுதியான ஒரு விஷயம் தான். நம்ம எல்லாரும் நினைச்சோம்னா சாத்தியப்பட வைக்க முடியும். இன்னைக்கு நியூசிலாந்துல பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசுல ஒரு பெண் பிரதமரை உருவாக்கியிருக்காங்க. ஏன் நம்ம நாட்டுல ஒரு எம்பியை உருவாக்க கூடாது? ஏன் நேர்மையா வர்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பை இந்த மக்கள் கொடுக்க கூடாது அப்படிங்கிற நம்பிக்கையில எல்லா மக்களும் இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னா எல்லாருமே ஆஹ் யாருமே நாங்க பார்த்து பழகியவர்கள் இல்லை. இப்ப புதிதாக வந்த கூட்டம், எந்த விதமான மற்ற கட்சிகள் மாதிரி பணம் கொடுத்தோ காசு கொடுத்தோலாம் அழைச்சிட்டு வந்த கூட்டம் கிடையாது. இது முழுக்க முழுக்க நாட்டு பற்றுல வந்த கூட்டம் தான் இது. இன்னொன்னு வந்து ராணுவ வீரர்கள் வந்து எக்ஸ் ராணுவ வீரர்கள்லாம் எனக்கு வந்து ஓட்டு கேட்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது இதை விட எனக்கு என்ன வேணும்? வேற எந்த விதமான தடங்களும் இல்லாம நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனைத்து மக்கள் அரசியல் கட்சின்னு சொல்லி ஒரு கட்சி தொடங்கியிருக்கோம். பதினாறு மூணு அன்னைக்கு கூவத்தூர் ரிசார்ட்ல அந்த கட்சியை நாங்க கொடியோட அறிமுகப்படுத்துறோம். இப்ப தேர்தல் வர்றதுனால சின்னம் கிடைக்கிறதுனால இப்ப சுயேட்சை சின்னத்துல தான் நாங்க போட்டியிட போறோம். பத்திரிகை நண்பர்கள் துணை இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டுல மிகப்பெரிய மாற்றத்தை எங்களால ஏற்படுத்த முடியும்.
இப்போ மக்களிடம் போய் நீங்க ஓட்டு கேட்க போறீங்க. நீங்க என்ன மாதிரி கோரிக்கைகளை வச்சு மக்கள் கிட்ட ஓட்டு கேட்க போறீங்க?
அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பிரச்சனை குடிநீர் பிரச்சனை தான். இந்த குடிநீர் பிரச்சனைக்கு முத வந்து நம்ம நாங்க என்ன சொல்லியிருக்கோம்னா இருபது லிட்டர் குடிநீர் தினமும் கொடுக்குறோம். தென் சென்னை பகுதியில நாங்க இருபது லிட்டர் குடிநீர் கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பூமிக்கு அடியில தண்ணியை கூட பணத்துக்கு விற்க பார்க்குறாங்க. இன்னைக்கு அரசாங்கம் வந்து அந்த தண்ணியை விற்றும் வருமானம் சம்பாதிக்கிறாங்க, குடிக்கிற தண்ணியையும் விற்று காசு சம்பாதிக்கலாம்னு பார்க்குறாங்க. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அப்புறம் சுத்தமான சுகாதாரமான ஒரு ஸ்ட்ரக்சரான ஒரு மாநகரத்தை உருவாக்கணும். தென் சென்னை அப்படிங்கிற பகுதிக்குள்ளதான் நமக்கு டி நகர், கோயம்பேடெல்லாம் வருது. அப்போ இதெல்லாம் முக்கியமான இடங்கள். இப்போ கோயம்பேடு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் சந்தை உள்ள இடம். அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதோட வடிவம் இருக்கா? உள்ள போனால் வெளில வரது கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி டி நகர் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஷாப்பிங், மக்கள் பொதுமக்கள் புழங்கக்கூடிய ஒரு இடம். அதுலேயும் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அப்போ தனித்தனியாக பிரிக்கணும், ஆர்கனைசேஷன்ஸை பிரிக்கணும். இது எங்களோட தேர்தல் அறிக்கையில் இருக்கு, ஏற்கனவே கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு சிட்டி அப்படிங்கிறது எது எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும். இது ரெசிடென்ஷியல், இது இண்டஸ்ட்ரியல், இது ஷாப்பிங் பிளேஸ், இப்படி எல்லாமே தனித்தனியாக டிசைன் பண்ணணும். இதெல்லாம் எங்களால் பண்ண முடியும். அதே மாதிரி மயிலாடுதுறை சூஸ் பண்ணியிருக்கோம். மயிலாடுதுறையிலையும் காவிரி டெல்டா பகுதி அது. அதாவது முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி வாழக்கூடிய மக்கள், விவசாயிகள் தான் அறுபது சதவீதத்துக்கு மேலே தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்களோட வளர்ச்சி தான் நம்ம நாட்டோட வளர்ச்சி. அதனால அந்த தொகுதியை சூஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு இளைஞர் ஆர்வமாக இன்று காலை வந்து நாமக்கல்ல போட்டியிடுவதற்காக தயார்படுத்திட்டு இருக்காங்க. அப்படியே வந்துருச்சுன்னா எங்களுக்கு ராசிபுரம், நாமக்கல் அந்த பகுதியிலையும் குடிநீர் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. அதனால மேபி நாங்க மூன்று தொகுதிகளில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ தென்
எதுவும் நான் யாரையும் குறை கூற அரசியல் நான் பண்ண போறதில்லை. என்னோட நம்பிக்கை வந்து நான் ஒரு டவுன்ல பிறந்தேன், திருத்துறைப்பூண்டிங்கிற டவுன்ல தான் பிறந்தேன். நான் சென்னையே ஒரு பதினஞ்சு முறை தான் குழந்தையா இருக்கிறதுல இருந்து பிளஸ் டூ வரைக்கும் பார்த்துருக்கிறேன். ஏன்னா சிங்கப்பூருக்கு போய் தனி ஆளாக இருந்து வேலை தேடி என்னுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி என்னால் உயர்த்த முடிஞ்சிச்சோ அதே மாதிரி எங்க நாட்டையும் சின்ன லெவல்ல இருந்து பெரிய லெவல் கொண்டுட்டு போகக்கூடிய தைரியம் என்னிடம் இருக்கிறது. என்னோட எக்ஸ்போஷர் அப்படிங்கிறது நான் ஏழு எட்டு நாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கேன். அதன் அடிப்படையில எல்லா திட்டங்களையும் வகுக்க முடியும். போக்குவரத்து நெரிசலை என்னால குறைக்க முடியும். எல்லாத்துக்குமான திட்டங்களையும் நாங்கள் வாழ்ந்திருக்கோம், நல்ல நாட்டுல வாழ்ந்திருக்கோம். ஏன் அது இந்தியாவுல சாத்தியப்படாது? அதிகார பகிர்வுன்னு நான் சொன்னேன் என்னோட தேர்தல் அறிக்கையில. அதிகார பகிர்வுன்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். டீசென்ட்ரலைசேஷன், பவரை வந்து பிரிச்சு கொடுத்தோம்னா எல்லாமே சாத்தியப்படும். மக்கள் தொகை அதிகமா இருக்கிறது வந்து டிராபேக் கிடையாது, மக்கள் தொகை அதிகமா இருக்கிறது நன்மை. அதை ஏன் மறுக்கணும்? இப்ப சிங்கப்பூர் வந்து கேட்டோம்னா அது சின்ன நாடு சாத்தியப்படுங்கிறாங்க. ஏன் நம்மளுக்கு சாத்தியப்படாது? சின்ன நாட்டுக்கு சாத்தியப்படும், பெரிய நாட்டுக்கு சாத்தியப்படாதா? அவங்கள்ட்ட மனித வளமே இல்லை. ஆனா நம்மள்ட்ட ஏகப்பட்ட மனித வளம் இருக்கு. இந்த மனித வளத்தையும் இளைஞர்களையும் ஒழுங்காக பயன்படுத்தக்கூடிய அரசியல்வாதிகள் இல்லை. அந்த அரசியல்வாதியாக ராஜேஸ்வரி பிரியா இருப்பேன்.
ஷோ.